Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
உணவில் மிளகுத்தூளை அளவுக்கு அதிகமாக சேர்ப்பதால் சந்திக்கும் பிரச்சனைகள் பற்றி தெரியுமா? இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு வீட்டு சமையலறையிலும் இருக்கும் ஒரு பொருள்தான் மிளகு. மேலும் இது மேற்கத்திய நாடுகளிலும் பயன்படுத்தப்படும் ஒரு பிரபலமான மசாலா பொருள். இந்த மிளகில் ஏராளமான நன்மைகள் அடங்கியுள்ளது என்று அனைவருக்குமே தெரியும். இது உணவில் கார சுவையை கொடுப்பதோடு தனித்துவமான ஃப்ளேவரை கொண்டுள்ளதால் உணவின் மணமும் சூப்பராக இருக்கும். மிளகில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நொதிகள், புரோட்டீன்கள், விட்டமின்கள் போன்ற உடலின் அத்தியாவசிய செயல்பாட்டிற்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உள்ளது. என்னதான் ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் ஒருவர் தங்கள் உணவில் மிளகை அளவுக்கு அதிகமாக சேர்த்தால் பல தீவிர உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இங்கு மிளகை உணவில் அதிகம் சேர்ப்பதால் சந்திக்கும் பக்க விளைவுகளை பற்றி காணலாம். இரைப்பை உணவு குழாய் சிக்கல்கள். மிளகை அதிகமாக உணவில் சேர்த்தால் இரைப்பை உணவு குழாய் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டு எப்போதும் வயிற்று அசௌகரியமாக உணர்வீர்கள். வயிற்று எரிச்சல். அளவுக்கு அதிகமாக மிளகை உணவில் சேர்ப்பதன் மூலம் வயிற்றில் எரிச்சல் மற்றும் அசௌகரியத்தை உணரக்கூடும். எனவே மிளகை அளவாக உணவில் சேர்த்து நன்மையை பெறுங்கள். சுவாச பிரச்சனைகள். மிளகை அதிகம் சாப்பிட்டால் சுவாச பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக இதனை அளவுக்கு அதிகமாக சேர்க்கும் போது தொண்டையில் எரிச்சல், ஆஸ்துமா பிரச்சனைகள் மற்றும் இதர சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
T V dot com.
சரும வறட்சி. ஆய்வுகளின்படி மிளகுத்தூளை ஒருவர் அதிகமாக உணவில் சேர்த்தால் அது சரும வறட்சியை அதிகரித்து அசிங்கமாக தோல் உரிய ஆரம்பிக்கும். எனவே ஏற்கனவே வறட்சியான சருமம் கொண்டவர்களானால் மிளகை அதிகம் உணவில் சேர்ப்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் சென்சிட்டிவ் சருமம் உள்ளவர்களும் இதை தவிர்ப்பது நல்லது. கர்ப்ப காலம். கர்ப்ப காலத்தில் பெண்களின் உடல் மிகவும் சென்சிட்டிவாக இருக்கும். கர்ப்பிணிகள் எப்போதும் மிளகில் இருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. இல்லாவிட்டால் அது மிகுந்த அசௌகரியத்தை உண்டாக்கும். ஒருவேளை காரமாக சாப்பிட ஆசை இருந்தால் மிளகை அளவாக எப்போதாவது சிறிது சேர்த்துக் கொள்ளுங்கள். அளவுக்கு அதிகமாக கர்ப்பிணிகள் மிளகை உணவில் சேர்த்தால் கருச்சிதைவு ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. தாய்ப்பால் கொடுக்கும் போது தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களும் மிளகை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் மிளகை தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் அதிகம் சேர்த்து கொண்டால் அது தாய்ப்பாலின் சுவையை மாற்றுவதோடு குழந்தைகளுக்கு செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.